இன்றைக்கி எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள். அதனால் ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி பண்ணலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு 8 மணி மேலே தான் எனக்கு நாளே ஞாபகம் வந்துச்சு. பக்கத்து கடைக்கு போனால், ஏம்மா எல்லாம் முடிஞ்சிட்டு கொஞ்சோண்டு சிக்கன் வேணா இருக்கே எடுத்துகிட்டு போறியா? நாங்கள் அண்ணே 2 பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நான் சிக்கன் பிரியாணி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு 300 கிராம் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனாலும் அதை வச்சு பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் பண்ணிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சுது இவ்வளோ நாள் 3/4 கிலோ வாங்கினது 2 பேருக்கு கொஞ்சம் அதிகம் தான் போலன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த வீடியோவில் ஒரு 3 வாட்டி உப்பு தூக்கி போட்டிருப்பேன். இது போக வேறு ஒரு 3 வாட்டி போட்டிருப்பேன். அவ்வளோ பயம், கம்மியாக இருந்தால் கூட சோறு மேலே உப்பு தூவி போட்டு சாப்பிட்டுக்கலாம், அதிகம் ஆகிட்டுனா என்ன பண்ணுறது? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இன்னைக்கு என்ன நாள்னா, எனக்கு கல்யாணத்துக்கு பூ வைத்த நாள். அதை நினைவு கூறும் வகையில் மல்லிப்பூ தேடினேன், கிடைக்கல. அதனால ரோசா பூ வாங்கி தலையில் வச்சா பழைய காலத்து ஹீரோயின் மாதிரி இருந்தேன். லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்கத்தி மித்தா அப்படின்னு இருந்தேன். பிரியாணியை திறந்து பார்த்தா இப்போல்லாம் நான் எப்படி செஞ்சாலும் அழகு போல தான் வருது. ஆக அழகிய நாளில் அழகான பிரியாணி, அப்படியே அந்த பழைய மெமரிஸ் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு.
இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு.